வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது தாரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். டெல்லியில் சிவகாசி பட்டாசு விற்க அனுமதிக்க வேண்டும். முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து திட்டம் குறித்து பேசிய விவகாரம். மனம் புண்பட்டிருந்தால் வருந்துகிறேன் என அமைச்சர் பொன்முடி பேச்சு. எதிர்க்கட்சி துணைத் தலைவர் விவகாரத்தில் சட்டப்பேரவையில் OPSஇன் இருக்கை மாற்றமா? சபாநாயகர் அப்பாவு இன்று பரிசீலிக்க உள்ளதாக தகவல். இந்தியாவில் முதன்முறையாக ஹிந்தியில் MBBS மருத்துவ படிப்பு மத்திய பிரதேசத்தில் இன்று துவக்கி வைக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித் ஷா. ஹிஜாப் விவகாரம் தொடர்புடைய மேல்முறையீடு மனுக்கள் இன்று தீர்ப்பை வழங்குகிறது உச்சநீதிமன்றம். பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களுக்கு 22,000 கோடி மானியம் மத்திய அமைச்சரவை ஒப்புதல். யுக்ரேன் பகுதிகளை ரஷ்யா இணைத்துக் கொண்டதற்கு கண்டனம் தெரிவித்து ஐநா சபையில் தீர்மானம். வாக்கெடுப்பை புறக்கணித்த இந்தியா. மகளிர் ஆசிய கோப்பை T20 போட்டியில் முதல் அரையிறுதியில் இந்தியா தாய்லாந்து அணிகள் மோதல். இரண்டாவது அரையிறுதியில் பாகிஸ்தான் இலங்கை அணிகள் பலப்பரீட்சை. இனி விரிவான செய்திகள். டெல்லியில் சிவகாசி பட்டாசு விற்பனைக்கு அனுமதிக்க வேண்டும் என டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். காற்று மாசு காரணமாக ஜனவரி 1ஆம் தேதி வரை பட்டாசு உற்பத்தி விற்பனை பயன்பாட்டிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டெல்லியில் பட்டாசு விற்பனையை அனுமதிக்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், வேறு எந்த மாநிலத்திலும் பட்டாசிற்கு தடை இல்லாதபோது டெல்லியில் மட்டும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சிவகாசியில் உள்ள லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு பட்டாசுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தீபாவளியை முன்னிட்டு தற்காலிக பட்டாசு கடைகள் வைப்பதற்கான தீயணைப்புத் துறையின் தடையில்லா சான்றிதழ் கோரிய 465 கடைகளின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. தமிழகம் முழுவதும் பட்டாசு கடைகளுக்காக தடையில்லா சான்றிதழை கோரி தீயணைப்புத் துறையினரிடம் 6,667 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. இதில் முறையான பாதுகாப்பு உட்கட்டமைப்பு வசதிகள் இல்லாததால் 465 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அதிகபட்சமாக நாகை மாவட்டத்தில் 209 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. 4,609 விண்ணப்பங்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. 1,793 விண்ணப்பங்கள் பரிசீலனையில் உள்ளதாக தமிழ்நாடு தீயணைப்புத்துறை மற்றும் மீட்புப் பணிகள் துறை தெரிவித்துள்ளது.
மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து திட்டம் குறித்து தனது பேச்சிற்கு மனம் புண்பட்டிருந்தால் வருத்தம் தெரிவிப்பதாக அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார்.
இங்கே இவ்வளவு சகோதரிகள் வந்திருக்கிறீர்கள். உங்ககிட்ட பேசுறது கூட என்ன, இப்ப நம்மளோட பேச்செல்லாம் ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க அது உங்களுக்கு தெரியும். அதை கூட தலைவர் என்னை பார்த்து அதெல்லாம் சொல்லாதீங்க, அந்த மாதிரிலாம் பேசாதீங்கன்னு சொன்னார். அதுக்கு நாங்க விழுப்புரத்தெல்லாம் படிக்கும்போது ஒரு கலோக்கியலா பேசிக் கொள்ளுகிற வார்த்தையை பேசியதற்காக எவ்வளவு பேர், அதுவும் குறிப்பாக இந்த பிஜேபி எங்களெல்லாம் ஒரு டார்கெட் பண்ணி சில பேர்களை தாக்க வேண்டும் என்று தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். சகோதரிகள்லாம் நீங்க சந்தோஷமா தான் அதை ஏத்துக்கிட்டீங்க. நீங்க சொன்ன வார்த்தையை தான் நான் திருப்பி சொன்னேன். அதற்கே அந்த அளவிற்கு அதை ஒரு அரசியலாக்க, வேற எதையும் அரசியலாக்க முடியாது. அப்படி யாராவது மனசு புண்பட்டு இருக்குமானால் உண்மையிலேயே நான் உண்மையிலேயே வருந்துகிறேன். யாரையும் புண்படுத்த வேண்டும் என்று நான் பேசவில்லை. அது கலோக்கியலாக பேசுகிற ஒரு வார்த்தை தான்.
சிங்கார சென்னை 2.0 திட்டத்தில் மேற்கொள்ளப்படும் மழைநீர் வடிகால் இணைப்புப் பணிகள் வரும் 15ஆம் தேதிக்குள் முடிக்கப்படும் என சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ராஜன் தெரிவித்துள்ளார்.
பணிகள் வந்து வேகமாக நடைபெற்று வருகின்றனர். இப்போது நாங்கள் அக்டோபர் 15க்குள்ளே ஒர்க் கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்கோம். எங்கள் மாநகராட்சியில் வந்து இப்போது சிங்கார சென்னை ஃபண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் 95% ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 5% கனெக்டிவிட்டி ஒர்க்ஸ் மட்டும் இருக்குது. அதுவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மேற்கொண்டுபட்டு வருகின்றது.
ஓகே, மற்ற ப்ராஜெக்ட்லாம் மத்திய சென்னை வட தென் சென்னை தான்.
இல்லை, எல்லாம் பேக்கேஜ் வைஸ் போயிட்டுருக்கு. இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் அம்யூனிட்டிஸ் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா 86% போயிட்டுருக்கு. வேர்ல்ட் பேங்க் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா அது ஒரு 90% கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த மாதிரி பேக்கேஜ் வைஸ் ஒன்று ஒன்றும் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இப்போ கொசஸ்தலையார் மட்டும் பார்த்தீங்கன்னா 2024 எடுக்கும். அதுக்கு டைம் ஸ்டார்ட் ஜானில் அந்த மாதிரி கம்ப்ளீட் ஆகும். Because அது ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ். அதுவும் ஒர்க் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பேக்கேஜ் தவிர்த்து மற்ற பேக்கேஜ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நாங்கள்
இப்போ மிஸ்ஸிங் லிங்க் எல்லாமே வந்து இணைச்சிருச்சா மேடம்? மழைநீர் வடிகாலுக்கான மிஸ்ஸிங் லிங்க்.
அதான் மிஸ்ஸிங் லிங்க்ஸ் எல்லாம் ஒரு சில இடத்துல இணைக்கப்பட வேண்டி இருக்குது. அதுக்காக பணிகள் ரொம்ப வேகமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஜோனல் ஆஃபீஸர்ஸும் வந்து ரொம்ப தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கான்ட்ராக்டர்ஸை நாங்கள் எவ்வளோ புஷ் பண்ண முடியுமோ அவ்வளோ புஷ் பண்ணி வேலை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
அதிமுகவின் பொன்விழா நிறைவு மற்றும் 51வது ஆண்டு விழா அக்டோபர் 17ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அதிமுகவின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் வரும் 17ஆம் தேதி விழா நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இனிப்பு வழங்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டந்தோறும் அதிமுக கொடிக்கம்பங்களுக்கு புதுவண்ணம் பூசி அதிமுக கொடியை ஏற்றி 51வது ஆண்டு விழாவை கொண்டாடுமாறு அதிமுக நிர்வாகிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் கட்சியின் சார்பில் தன்னை கலந்து கொள்ள முடிவெடுக்க வேண்டும் என இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் தனித்தனியே கடிதம் அளித்துள்ள நிலையில் அது குறித்து நியாயமான முடிவெடுக்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார்.
ஆளுக்கு 2 கடிதம் கொடுத்துருக்குறாங்க. அது என்னுடைய பரிசீலனையில் இருக்குது. சென்னையில் போய் நான் அந்த கடிதங்களெல்லாம் படித்து பார்த்து என்னென்ன செய்யணுமோ அதுக்கு தகுந்தபடி நியாயமான முறையில் தீர்வு காணப்படும்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 337 குவாரிகளில் 247 குவாரிகள் கடந்த 10 ஆண்டு காலமாக முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவதாக சட்டமன்ற பேரவை பொதுக்கணக்கு குழு தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டினார். அவர் தலைமையில் கிருஷ்ணகிரி கலந்தாய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், செல்வ பெருந்தகை முறைகேடான கல்குவாரிகள் குறித்து மாவட்ட கனிம வளத்துறை இணை இயக்குநர் தலைமையில் விசாரணை செய்து 3 மாதத்திற்குள் சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழுவினரிடம் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டார். அதுவரை 247 குவாரிகளின் மின்சாரத்தை துண்டிக்க மாவட்ட ஆட்சியருக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
இந்த மாவட்டத்தில் கடந்த காலங்களில் கனிம வளங்கள் 28 குவாரிகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் 7 குவாரிகள் மட்டும்தான் சுற்றுச்சூழல் அனுமதியோடு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. 21 குவாரிகள் சுற்றுச்சூழல் அனுமதி இல்லாமல் இயங்குவதாக புகார் வந்திருக்கிறது. மெஷர்மெண்ட் கேட்டிருக்கோம். மெஷர்மெண்ட் எடுத்து அனுமதிக்கப்பட்டதை விட அதிகமாக எடுத்திருந்தாங்கன்னா அதை விசாரணை கமிட்டி அமைக்கும்.
பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களுக்கு 22,000 கோடி ரூபாய் மானியம் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. கடந்த 2020 ஜூன் மாதத்திலிருந்து 2022 ஜூன் மாதம் வரையிலான காலகட்டத்தில் சர்வதேச சந்தையில் சமையல் எரிவாயு விலை சுமார் 300% அதிகரித்துள்ளது. இருப்பினும் இந்த அளவிற்கு இந்த விலை உயர்வு இந்திய வாடிக்கையாளர்களுக்கு உயர்த்தப்படவில்லை. இந்த காலத்தில் 72% மட்டுமே விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் எண்ணெய் விற்பனை நிறுவனங்களுக்கு கணிசமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மத்திய இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து பிரதமர் மோடி தலைமையில் இன்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் எண்ணெய் நிறுவனத்தை 22,000 கோடி மானியம் வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் டிஜிட்டல் கரன்சியை பிரதமர் மோடி விரைவில் அறிமுகப்படுத்தவுள்ளதாக மத்திய நிதித்துறை இணை அமைச்சர் பகவத் காரத் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் நிதி உள்ளடக்கம் குறித்த ஆய்வுக் கூட்டம் மத்திய நிதித்துறை இணை அமைச்சர் பகவத் காரத் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் விரைவில் டிஜிட்டல் கரன்சி திட்டத்தை பிரதமர் துவக்கி வைப்பார் என கூறினார். அமெரிக்கா, சீனா, ஜப்பான், ஜெர்மன் ஆகிய நாடுகளுக்கு அடுத்தபடியாக பொருளாதாரத்தில் சர்வதேச அளவில் இந்தியா முன்னேறியுள்ளதாக அவர் தெரிவித்தார். இமாச்சல் பிரதேசத்தின் ஊனா மற்றும் சம்பாவிற்கு இன்று பிரதமர் நரேந்திர மோடி பயணம் மேற்கொள்கிறார். அங்கு மருந்துகள் உற்பத்தித் துறையில் தற்சார்பு இந்தியாவை நோக்கிய முயற்சிகளை நிறைவேற்ற ஊனாவில் மருந்து பூங்காவிற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டவுள்ளார். கடந்த 2017ஆம் ஆண்டு யூனா IITக்கு அடிக்கல் நாட்டப்பட்ட நிலையில் தற்போது பணிகள் முடிந்துள்ள நிலையில் பிரதமர் மோடி நாட்டிற்காக அர்ப்பணிக்கவுள்ளார். யூனா இமாச்சல் முதல் டெல்லி வரை வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலையும் பிரதமர் கொடியசைத்து அனுப்பி வைக்கிறார். சம்பாவில் 2 புனல் மின் திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். இமாச்சல் பிரதேசத்தில் 3ஆம் கட்ட பிரதமரின் கிராம சாலை திட்டத்தையும் பிரதமர் மோடி துவக்கி வைக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவில் முதன்முறையாக ஹிந்தியில் MBBS மருத்துவ படிப்பை உள்துறை அமைச்சர் துவக்கி வைக்கிறார். மத்திய பிரதேசத்தில் வரும் அக்டோபர் 16ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஹிந்தியில் மருத்துவக் கல்வியை துவக்கி வைக்கிறார் என அம்மாநில முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். அப்போது ஹிந்தியில் மொழிபெயர்க்கப்பட்ட MBBS முதலாம் ஆண்டு புத்தகங்களை அமித் ஷா வெளியிடுவார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் MBBS மருத்துவ படிப்பு ஹிந்தியில் கற்பிப்பது இதுவே முதன்முறை என கூறியிருக்கும் சிவராஜ் சிங் சௌஹான், மருத்துவ மற்றும் பொறியியல் படிப்புகளை ஹிந்தியில் கற்கவோ கற்பிக்கவோ முடியாது என்ற எண்ணத்தை இது மாற்றும் என நம்புவதாக தெரிவித்தார். ஹிந்தியில் படித்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம் என்ற எண்ணத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இது ஒரு படி எனவும் கூறியிருக்கிறார். 2030ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவில் 46,000 சார்ஜிங் நிலையங்களை அமைக்க இந்திய ரயில்வே இலக்கு நிர்ணயித்துள்ளது. ரயில் பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு மலிவு விலையில் சார்ஜிங் உட்கட்டமைப்பை உருவாக்க ரயில்வே முடிவு செய்துள்ளது. இதற்காக ரயில்வே அலுவலகங்கள் மற்றும் ரயில் நிலைய வளாகங்களில் உள்ள வாகன நிறுத்துமிடங்களை கண்டறிந்து அங்கு மின்சார வாகனங்களை சார்ஜ் செய்யும் வசதிகளை நிறுவுவதற்காக ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இவ்வாறு அமைக்கப்படும் சார்ஜிங் பாயிண்ட்களை பயன்படுத்தும் மின்சார வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்கவும் ரயில்வே முடிவு செய்துள்ளது. ஹிஜாப் விவகாரம் தொடர்புடைய மேல்முறையீடு மனுக்கள் மீதான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் இன்று வழங்குகிறது. பள்ளி, கல்லூரிகளில் ஹிஜாப் அணிய தடை விதித்த கர்நாடக அரசு பிறப்பித்த உத்தரவு செல்லும் என கர்நாடக உயர்நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதி தீர்ப்பு கூறியது. இந்த தீர்ப்பிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீடு மனுக்களை உச்சநீதிமன்ற நீதிபதி ஹேமந்த் குப்தா தலைமையிலான அமர்வு கடந்த செப்டம்பர் மாதம் 10 நாட்களாக விசாரித்தது. அனைத்து தரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு மனுக்கள் மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் கடந்த செப்டம்பர் 22ஆம் தேதி ஒத்திவைத்தது. ஹிஜாப் விவகாரம் தொடர்புடைய மேல்முறையீடு மனுக்கள் மீதான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் இன்று வழங்குகிறது. மதுரையில் குடியிருப்பு பகுதிக்குள் மழைநீர் புகுந்த நிலையில் தீயணைப்புத் துறையினர் மக்களை ரப்பர் படகின் மூலம் பத்திரமாக மீட்டனர். அங்கு கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்தது. இதனால் மாட்டுத்தாவணிக்கு அருகே உள்ள தெருக்களில் குடியிருப்பு பகுதிக்குள் முழுவதும் மழைநீர் சூழ்ந்த நிலையில் மக்கள் அவதியடைந்தனர். மழை வெள்ளத்தில் சிக்கித் தவித்த மக்களை தீயணைப்புத் துறையினர் ரப்பர் படகுகளின் மூலம் பத்திரமாக மீட்டு வந்தனர். காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்த 1 வயது குழந்தையையும் படகு மூலம் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். தமிழகம், புதுவையில் அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, விருதுநகர், மதுரை, கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், திருச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூரில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என்று கூறியுள்ளது. குமரிக்கடலின் தெற்கு பகுதியில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இலங்கை, பாகிஸ்தான் உட்பட 54 நாடுகளுக்கு உடனடி கடன் நிவாரணம் அளிப்பது அவசியம் என்று ஐநா அமைப்பு கூறியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மேம்பாட்டுத் திட்டம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் உலகளவில் எண்ணற்ற வளரும் நாடுகள் கடுமையான கடன் பிரச்சினையில் சிக்கித் தவிப்பதாக கூறியுள்ளது. இந்நாடுகள் வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்த முடியவில்லை, புதிதாக கடன் வாங்கவும் முடியவில்லை என்று கூறியுள்ள ஐநா, இவற்றில் இலங்கை, பாகிஸ்தான், நீஷியா, ஜாத், ஜாம்பியா ஆகிய நாடுகள் உடனடி ஆபத்தை சந்திக்கும் நிலை உள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. அந்த நாடுகள் உட்பட 54 நாடுகளுக்கு உடனடியாக கடன் நிவாரணம் அளிப்பது அவசியம் என்றும் ஐநா அமைப்பு கூறியுள்ளது. யுக்ரைன் பிராந்தியங்களை ரஷ்யா இணைத்துக் கொண்டதற்கு கண்டனம் தெரிவிக்கும் தீர்மானம் ஐநா சபையில் நிறைவேறியது. போரில் யுக்ரைனிடமிருந்து ஆக்கிரமித்த லுஹான்ஸ்க், டொனெட்ஸ்க், கர்சன், ஜெபோர்ஜியா ஆகிய 4 பிராந்தியங்களை ரஷ்யா தன்னுடன் இணைத்துக் கொண்டது. ஆனால் சர்வதேச சட்டத்தை மீறும் செயல் என உலக நாடுகள் கண்டித்தன. இந்த நிலையில் யுக்ரைனின் 4 பிராந்தியங்களை ரஷ்யா இணைத்ததை கண்டித்து ஐநா சபையில் தீர்மானம் கொண்டுவரப்பட திட்டமிடப்பட்டது. இதன்படி ரஷ்யாவை கண்டிக்கும் இந்த தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடைபெற்றது. இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக 143 நாடுகளும் எதிராக 5 நாடுகளும் வாக்களித்தன. இந்தியா உட்பட 35 நாடுகள் வாக்கெடுப்பை புறக்கணித்துள்ளன. குஜராத்தில் நடைபெற்ற 36வது தேசிய விளையாட்டுப் போட்டி வண்ணமயமான கலை நிகழ்ச்சிகளுடன் நிறைவுற்றது. சூரத், ராஜ்கோட் உள்ளிட்ட 6 நகரங்களில் 36வது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் சூரத்தில் நேற்று வண்ணமயமான கலை நிகழ்ச்சிகளுடன் தேசிய விளையாட்டுப் போட்டித் தொடர் நிறைவு பெற்றது. இதில் சர்வீசஸ் அணி 61 தங்கம், 35 வெள்ளி, 32 வெண்கலம் என மொத்தம் 128 பதக்கங்களை கைப்பற்றி முதலிடம் பிடித்தது. தமிழக அணி 25 தங்கம், 22 வெள்ளி, 27 வெண்கலம் என மொத்தம் 74 பதக்கங்களை பெற்று 5வது இடத்தில் நிறைவு செய்தது. மகளிர் ஆசிய கோப்பை T20 தொடரின் அரையிறுதிப் போட்டியில் தாய்லாந்து அணியுடன் இந்திய அணி இன்று மோதுகிறது. வங்கதேசத்தில் நடைபெறும் மகளிர் ஆசிய கோப்பை T20 தொடரில் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து ஆகிய அணிகள் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றன. இந்நிலையில் சீஹெல்ட் மைதானத்தில் இன்று காலை 8:30 மணிக்கு நடைபெறும் முதல் அரையிறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் தாய்லாந்து மகளிர் அணிகள் மோதுகின்றன. அதைத் தொடர்ந்து பிற்பகல் 1 மணிக்கு நடைபெறும் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் மற்றும் இலங்கை மகளிர் அணிகள் மோதுகின்றன. இன்றைய போட்டிகளில் வெற்றி பெறும் அணிகள் வரும் 15ஆம் தேதி நடைபெறவுள்ள இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். மீண்டும் தலைப்புச் செய்திகள். டெல்லியில் சிவகாசி பட்டாசு விற்க அனுமதிக்க வேண்டும். முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து திட்டம் குறித்து பேசிய விவகாரம். மனம் புண்பட்டிருந்தால் வருந்துகிறேன் என அமைச்சர் பொன்முடி பேச்சு.
எதிர்க்கட்சி துணைத் தலைவர் விவகாரத்தில் சட்டப்பேரவையில் OPSஇன் இருக்கை மாற்றமா? சபாநாயகர் அப்பாவு இன்று பரிசீலிக்க உள்ளதாக தகவல். இந்தியாவில் முதன்முறையாக ஹிந்தியில் MBBS மருத்துவ படிப்பு மத்திய பிரதேசத்தில் இன்று துவக்கி வைக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித் ஷா. ஹிஜாப் விவகாரம் தொடர்புடைய மேல்முறையீடு மனுக்கள் இன்று தீர்ப்பை வழங்குகிறது உச்சநீதிமன்றம். பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களுக்கு 22,000 கோடி மானியம் மத்திய அமைச்சரவை ஒப்புதல். யுக்ரைன் பகுதிகளை ரஷ்யா இணைத்துக் கொண்டதற்கு கண்டனம் தெரிவித்து ஐநா சபையில் தீர்மானம். வாக்கெடுப்பை புறக்கணித்த இந்தியா. மகளிர் ஆசிய கோப்பை T20 போட்டியில் முதல் அரையிறுதியில் இந்தியா தாய்லாந்து அணிகள் மோதல். இரண்டாவது அரையிறுதியில் பாகிஸ்தான் இலங்கை அணிகள் பலப்பரீட்சை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.